ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா போய் நம்புகிறேன். ஸோ இந்த 11 டேஸாக ஆச்சுன்னு நினைக்கிறேன், நான் எந்த வீடியோஸும் போடவே இல்லை. காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என் ஐஸ் பார்த்தா தெரிஞ்சிருப்பீங்க, நல்லா கண்ணெலாம் வீங்கி இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வந்தனால அவனுக்கு வந்து மெட்ராஸ் செய்யும்போது கொஞ்சம் லைட்டாக அஃபெக்ட் ஆயிடுச்சு. அவனுக்கு லைட்டாக அஃபெக்ட் ஆச்சு என்னமோ, நமக்கு நல்லாவே அஃபெக்ட் ஆகி நல்லா இந்த 11 நாள் வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துச்சுங்க. ஸோ அதனால் வந்து என்னால் வீடியோஸ் வந்து போடவே முடியல. அதுக்காக நான் சின்ன சாரி கேட்டுக்கிறேன். பட் என்ன வந்து நான் உண்மையாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஸோ ஓகே கமெண்ட்டில் யாராவது கேட்பாங்களா அப்படின்ட்டு. பட் ஓகே யாரும் கேட்கல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, மனசு திருத்திட்டு வந்து இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடிலேருந்து தான் vlog எடுக்கவே நான் ஆரம்பித்தேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. இந்த கண் வலிக்கும் வீக்கத்துக்கும் என்னால் சரியாக சமையல் கூட செய்யவே முடியலை. அத்தை தான் கொஞ்சம் அப்படியே ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் தீர்ந்ததுங்கனால பாம் ஆயில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கடைசி இறக்கும் போது மட்டும் பார்த்திங்கன்னா புளி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் புளி வந்து பொரிஞ்சுற மாதிரி ஆகிடும். அந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் எப்படி வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து டின்னருக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சண்டே சாட்டர்டே நினைக்கிறேன். சரி ஓகே ஏதாவது சிக்கன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் நேரத்தில் அவர் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா 1 இல்லை 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் உருனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் நான் சேர்த்துருக்கேங்க. நல்லா இடித்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுது வந்து இல்லாமல் இடித்து சேர்த்துருக்கேன். விழுது வந்து நான் சேர்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஏற்கனவே வலிக்கு சோம்பேறித்தனத்துக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியல. டக்கு டக்குன்னு இடித்து சேர்த்துலாம், அது ஒரு டேஸ்ட்டாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இடித்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வணங்கட்டும். தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா நீட்டாக வாக்கில் ஒரு 2 தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா வணங்கட்டும். உப்பு வந்து நான் கடைசியில் தான் சேர்த்துப்பேன். இதுக்கு வந்து மசாலா தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் குருமிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி தூள். பெப்பர் அதிகமாக சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு அது நல்லா இருக்கும். ஸோ நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா எங்கிட்ட கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா அன்றைக்குன்னு கிடையாது, எது வாங்கணும்னு நினச்சி யாராவது சொல்லி அனுப்பணும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அதை மறந்துட்டு வேறு ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருப்பேன். இந்த விஷயத்தில் நான் உண்மையாகவே எனக்கே அது பிடிக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா இருந்தனால புதினாவை ஆட் பண்ணிக்கிட்டு கழுவி வச்சு வாஷ் பண்ணி வச்சக்கூடிய சிக்கனையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா நல்லா சின்ன சின்ன பீஸாக, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக இருந்தாங்காட்டிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தேன். தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டக்கப்புறமா சிக்கன்லேருந்து வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர் வந்ததுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 20 இல்லைன்னா 30 செகண்ட்ஸுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பஞ்சு போக வேகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா எக்ஸஸ் வாட்டர் வந்ததுக்கப்புறமா தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசி இறக்குறப்ப மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கெச்சப் இருந்துச்சுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் அது ரொம்பவே பார்த்திங்கன்னா வேறு ஒரு டிஷ்ஷாக நமக்கு காமிக்கும், நமக்கு சாப்பிடவும் தோணாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அரிசி பருப்பு சாதத்துக்கு தான் மேட்சாக செஞ்சுருந்தேன். சரி டக்குன்னு வந்து அரிசி சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் நான் சிக்கன் கொண்டு வந்து கொடுத்தனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ ட்ரையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கெச்சப் மட்டும் ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு இஷ்டத்துக்கு அள்ளி ஊற்றினேன். கண்ணு ஒரு பக்கம் மூடி இருக்குது, ஒரு கண்ணு பக்கம் வீங்கியிருக்கு. ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டா சரிடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு. பட் இப்போ எனக்கு வந்து சுத்தமாக கிளியராக இருக்குது. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. எல்லார்கிட்டும் சொன்னப்போ இந்த மாதிரி வர்றது ரொம்ப நல்லதுமா, பார்த்திங்கன்னா 7 or 10 இயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி டாக்டரும் சஜஷன் பண்ணாங்க. பட் இந்த 10-12 டேஸ் பார்த்திங்க அப்படின்னா போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துச்சு. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிக்கன் நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து அரிசி பருப்பு சாதத்தோடு வச்சு தான் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. பட் இந்த இது ட்ரை பண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேங்காய் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாதம் வந்து குக்கரில் உடனே செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி பருப்பு சாதத்தோடு இதை வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஓகே, மறுபடியும் நம்ம கிச்சனில் ஆரம்பிக்கணுன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து அடை தோசைக்கு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். சரி ஓகே அடை தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. என்னமோ இந்த கண்ணு ப்ராப்ளம் வந்ததுலேருந்தே நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சீக்கிரமாக அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற தாட்டெல்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்தளவு எஃபெக்ட் ஆனதுனால தான் வந்து நான் சொல்கிறேன். பட் இந்த மாதிரி உங்களுக்கு மெட்ராஸை வந்து அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு 10 டேஸ் வந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வருஷத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்னு நினச்சிக்கோங்க. எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதை டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு மூவ் பண்ண பாருங்கள். அதை தான் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லாத்துக்குமே நமக்கு இதாக இருக்கும். கஷ்டம் வந்து அந்த நேரத்துக்கு வராது தான். பட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் அதை வந்து நிலையாக நிற்காது, அதை வந்து கண்டிப்பாக போயிடும். நான் சந்தோஷமானாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி என்றைக்குமே அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். என் சின்ன இதில் நான் ரொம்ப ஓவராக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். பட் என் மனசுக்கு தோணுனதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. பார்த்திங்கன்னா அடை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தேங்காய் சட்னி, கொஞ்சம் வெங்காய சட்னி தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டேன். அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்க்கு வந்து எப்போ பார்த்தாலும் இந்த அடை தோசை சொல்லிட்டு ஹெல்த்தியாக போட்டு என்னை வாட்டாத, எனக்கு மைதா மாவு தோசை தான் எனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடு. ஏன்னா 10 டேஸாக பார்த்திங்கன்னா எங்களால் செஞ்சு தர முடியாத முட்டை மட்டும் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஸோ அவருக்கே சடைஞ்சு போச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மைதா மாவில் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவை கரைச்சிட்டு கொஞ்சமாக சீரகம் உப்பு நல்லா கலக்கிட்டு அதில் வந்து அவருக்கு மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா மைதா மாவு தோசை. இதை எங்கள் அத்தைக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதை தான் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வச்சு அப்படியே ஓட்டிட்டேன். அப்போ பார்த்திங்க அப்படின்னா மைதா மாவு தோசை மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பப்பாளி வந்து இது பண்ணியிருந்தேன். முருங்காய் சூப்பு வந்து போட்டிருந்தேன், முருங்கைக்கீரை சூப் போட்டிருந்தேன். கொஞ்சம் சாம்பார் வந்து செஞ்சு வச்சுட்டேன். சரி ஓகே எப்படி இருந்தாலும் வேணும் மத்தியானத்துக்கு சொல்லிட்டு எட்டை ஒட்டுக்காவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் இது பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் vlog தான் இது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இப்படி சின்ன சின்ன பிட்டாக தான் வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது.
கரெக்டாக க்யூராக வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனாக என்னால் எடுக்கவே முடியவே இல்லை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம் தேங்காய் பால் எல்லாம் எடுத்து வச்சாங்காட்டி இந்த டே அப்படியே போச்சு. ஸோ ஈவினிங் கொஞ்சம் க்யூர் ஆனதுக்கப்புறம் சரி எல்லாருமே சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு அமைதியாக இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூடிய அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ்டாக இருந்து அங்கேயும் பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு நான், சித்து, அத்தை 3 பேர் மட்டும் தான் போயிருந்தோம். மாமா வந்து கடைசியில் வந்திருந்தார், அவர்னால வர முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கண்ணு கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த vlog வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதில் தான் அப்படியே போயிட்டே இருக்குது. சரி ஏதாவது ரொம்ப நாள் ஆச்சு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா பனானா கேக் ரெசிபி தான் நான் வந்து இதில் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் என்னன்னு தெரியல, 2-3 கிளிப்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஸ் ஆயிடுச்சு. அதை கரெக்டாக பேக் பண்ணக்கப்புறம் எடுத்துக்கூடிய மெயினான இதை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிலேட் பண்ணிட்டேன். ஏதாவது அவசரத்தில் கண்ணு தெரியாமல் பண்ணிட்டேனான்னு தெரியல. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சியில் 3 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு மைதா, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கோதுமை மாவு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொடிச்ச சுகர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட்டு, ஒரு 3 முட்டை எடுத்திருந்தேன். நல்லா கொஞ்சம் இதாக இருக்கட்டும் சொல்லிட்டு கையில் கூட பீட் பண்ண வைக்கலாம் போயிடுச்சு. உடனே மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி போட்டு சேர்த்துருந்தேன். மேலே வந்து உங்களுக்கு நட்ஸு வேணும், அப்போ உங்களுக்கு ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இல்லை, செகண்ட் டைம் நான் சொல்கிறேன். இந்த பனானா கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டுக்கு கூடிய பொருட்கள் ஒரு 3 வாழைப்பழம் இருந்தால் போதுமே, ஈஸியாக வந்து ஹெல்த்தியாக கூட நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு நம்ம நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக வந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா அவனில் ஒரு 35 மினிட்ஸ்க்கு வந்து மட்டுமே வச்சு எடுத்துட்டேன். ப்ரெட்டு தான் சொதப்புச்சு, பட் இது சூப்பராக வந்திருந்தது. பட் என்னோடய கிளிப் வந்து என்னோடய மிஸ் ஆனதுனால உங்களுக்கு காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் செய்கிறப்ப கண்டிப்பாக டீட்டெயில்டாக உங்களுக்கு பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு நெக்ஸ்ட் டே மத்தியானம் வந்து மீன் இட்டு வந்திருந்தாங்க. ஸோ மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு சித்துக்கும் மாமாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இது ஐர மீன் மட்டும் ஃபுல்லாக அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டு நைட்டு வந்து பட்டு நம்ம எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் என்ன பண்ணியிருந்தேன்னா வெறி மட்டும் வச்சுட்டேன் மசாலா போட்டு. ஸோ அந்த டே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டு வந்து சப்பாத்தி, அது போக பார்த்திங்க அப்படின்னா இது பண்ணியிருந்தேன். அதாவது மசாலா தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வந்து இந்த குருமாவும் செஞ்சுருந்தேன். ஸோ நமக்கு வந்து சப்பாத்திக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா தான் ரொம்பவே பிடிக்கும். எத்தனை பேர்த்துக்கு இந்த காம்போவை பிடிக்கும்னு சொல்லுங்கள். பூரி உருளைக்கிழங்கு விட சப்பாத்தி உருளைக்கிழங்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ சப்பாத்தி போட்டுகிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்டு பண்ண டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ உடனே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வடக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா மீன் பீஸும் வந்து பொரித்து எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு தான் இருந்தது. என்ன பண்ணுறது, சரி ஓகே அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தியோட உருளைக்கிழங்கு ப்ளஸ் அதை போட மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து சுடும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு புது கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கூப்பர். என்னுடைய கொழுந்தனாருடைய பர்த்டேக்கு ஒருத்தர் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொண்டு வந்தார். ரொம்ப ஜாலியாக வளர்த்திட்டு இருக்கோம், நல்லா சமத்தாக இருக்கான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன கிளிப் தான். இந்த vlog வந்து இதோட நான் இது முடிச்சுக்கிறேன். நான் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Thank you.